அண்ணா சந்தையில டாப்பான கிட்டா வாங்கிட்டு போறீங்க ஜம்முனே.
ஆமா, மேலப்பாளையம் தான்.
எந்த ஊர்ண்ணே? எந்த ஊர்ல வரீங்க?
மேலப்பாளையம்.
மேலப்பாளையம். மொத்தம் எத்தனை கிடா வாங்கிருக்கீங்க?
3.
3 கிட்டா.
ஆமா,
ஜம்முன்னு நறுக்கிற வாங்கினேன். இந்த கையில இருக்கட்டா எத்தனை பல்லு கிட்டாண்ணா இது?
இது பல் சார், 2 பல்.
ரெண்டே பல்லு. என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்க இது?
இது 45.
45. சம தோரணையா இருக்குண்ணே.
ஆமா, நாங்க நிறைய பார்த்தோம், எங்களுக்கு பிடிச்சிருக்கு வாங்கியாச்சு.
எத்தனை கிடா பாத்துருப்பீங்கண்ணே நீங்க? இதை பிடிச்சிட்டு வாங்கி. இது என்ன இனம்ண்ணே இந்த கருப்பு கிடா?
இது வந்து குறும்பை தான்.
குறும்பண்ணே. குறும்ப சண்டை சண்டை கிடாவோ?
ஆமா, சண்டை.
சண்டை கிடா தானே. இது எப்படி நீங்க மதிச்சியா ஃபர்ஸ்ட்? எவ்வளவு மதிச்சியா ஃபர்ஸ்ட் பார்த்த உடனே?
நம்ம ஃப்ரெண்டு வாங்கி தந்தாப்ல.
ரெண்டு தான் வாங்கி தந்தாப்ல. சரி ஓகேண்ணே. அந்த ரெண்டு பொட்டு எவ்வளவு வாங்கினீங்கண்ணே?
அது ரெண்டும் சேர்ந்து 65.
65. அது பல்லு எப்படிண்ணே?
அது 2 பல்லு தான்.
அது ரெண்டு பல்லு தான். எப்போதுமே நீங்க பக்ரீத் நாட்டுக்கிட்ட தான் செய்வீங்கண்ணே.
ஆமா,
சரி, எதுக்கு ஒரு மாசம் முன்னாலே கிடா வாங்குறீங்க? காரணம் என்ன?
எங்க வீட்டுல வளர்க்கணும், வீட்டுல வளர்க்கணும், அதனால.
ஓ, ஒரு மாசமா வீட்டுல இருக்கணும், அதனால வாங்கிருக்கீங்கண்ணே.
சாப்பாடு பூஜை எல்லாம் போட்டு
ஓ, ஜம்முன்னு தோரணை வளர்க்கணுங்காண்டி வாங்கியாச்சு. சரி ஓகேண்ணா, ஓகே. கையில கொடுத்தா வளர்க்கணும்ண்ணே. சரிங்கண்ணா, சரிங்கண்ணா, சரிங்க. சந்தையில நல்ல டாப்பான கிடா, நல்லா சண்டை கிடா கொண்டு வந்திருக்கீங்க. மொத்தம் எத்தனை கிடா கொண்டு வந்திருக்கீங்கண்ணே?
நாங்கள் ஒரு 11 உருப்படி கொண்டு வந்தோம்.
11 உருப்படி கொண்டு. எத்தனை கிடா கொடுத்துருக்கீங்கண்ணே?
ஒரு 4 கொடுத்தாச்சுண்ணே.
4 கொடுத்தாச்சு. நீ எத்தனை நிற்கணும் அப்போ?
இப்போ அது போக மீதி கிடக்குண்ணா பொடி கிடையாது.
மீதி எல்லாம் ஃபுல்லா கிடக்கு அப்படிதானே?
ஆமாம் ஆமாண்ணே.
சரி, இந்த கிடா எத்தனை பல்லுண்ணே?
இது எல்லாமே 4 பல்லுண்ணே.
எல்லாமே 4 பல்லு. எல்லாமே 4 பல்லு தான்.
ஆமாம்.
இது விலை எப்படின்னு சொல்லுங்க?
இது நாங்கள் 44 ரூபா சொல்லுவோம்.
44 ரூபா சொல்லுது. எவ்வளோண்ணா உடைய ஃபைனலா?
ஒரு 41 கொடுத்தலாம். 1னா கொடுத்தலாம்.
41 கொடுத்துருக்கேன். இந்த கிடாலாம் எப்படி சொல்லுங்க? அதெல்லாம்
எல்லாமே 43 சொல்லுவோம்.
இது 43 சொல்லுதிய.
ஆமாம்.
அந்த ரெண்டு கிடாவும்
அது எல்லாமே 25 கரைன்னு சொல்லுவோம்.
25 கரைன்னு சொல்ல. எல்லாமே ரெண்டு பல்லு தானே? சரி ஓகேண்ணே.
பெரும் நான் வீரநூல் வரேன்.
நீ எந்த ஊர் வியாபாரிண்ணே? வீரநல்லூர் அலமை ஃபார்ம்.
அல்அமீன் ஃபார்ம்.
உங்க நம்பர் சொல்லுங்கண்ணே.
95 00 69 40 39.
ஆ ம் சரி ஓகேண்ணா, ஓகேண்ணா, ஓகேண்ணா. ஜம்முன்னு சூப்பர் ரெண்டு கிடா வாங்கியிருக்கீங்க. ஒரு பொட்டு, இது கொஞ்சம் நாட்டுல கிராஸ் வாங்கியிருக்கீங்க அப்படிதானே?
ஆமா, ரெண்டு ரெண்டு பல்லு.
கிடா பல்லு எப்படிண்ணே? ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லு தான். இளம் கிடா தானே?
ஆமா ஆமா, பக்ரீத் இங்கதான் மேலப்பாளையம் தான்.
என்ன பக்ரீத் தானே வாங்கிட்டு போறீங்க? எந்த ஊருக்கு போகுதுண்ணே? மேலப்பாளையம் தான் போகுதுண்ணே. ரெண்டு கிடா ஜம்முன்னு வாங்கியிருக்கீங்க. எத்தனை கிடா பாத்திருப்பீண்ணே?
நம்மள்ட்ட ஆடு 20 ஆடு கிடக்கு ஆல்ரெடி.
ஆ, தெரிஞ்சாலுக்கு நீங்க வாங்கியிருக்கீங்க.
இது தெரிஞ்ச ஆளுக்கு வாங்கியிருக்கோம். ஆமா,
சரி, என்ன விலை சொன்னாவ ரெண்டு சேர்த்து?
ரெண்டும் சேர்த்து 58,000 ரூபா சொன்னாப்ல.
58 சொன்னாவ. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
நாங்க ஃபைனலாட்டு 49 முடிச்சிருக்கோம்.
49 முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. சரி சரி. ஒரு மாசம் முன்னாடி எதனால வாங்கணும்னா காரணம்?
ஆமா, நம்ம கையில போட்டு வளர்க்கணும்ல இதை.
வளர்க்கணும் அப்படின்னா நல்லா இருக்கும்ண்ணே.
அது ஒரு நாள் ரெண்டு நாள்ல வாங்கி பிரயோஜனம் கிடையாது. இது நம்மளா போட்டு நம்ம வளர்த்து நம்ம இருக்கணும், நம்ம கொடுக்கணும், அதுதான் சேரும்.
பிரயோஜனம் கிடையாது. ஓ, அப்படிதான் கொடு, அப்படிதான் நல்லா இருக்கும்ண்ணே.
ஆமா.
ஓகேண்ணா, ஓகேண்ணா, ஓகேண்ணா. சந்தையில ஒரு டாப்பான கிடா ஜம்முன்னு வாங்கியிருக்கீங்க. நல்லா கொடியாட்டு கிடா நல்லா நறுக்குன்னு வாங்கிருக்கீங்க. கிடா பல்லு எப்படி?
பல்லு 6 பல்லு.
6 பல்லு. காய் அடிச்சது அப்படிதானே?
ஆமா, கோயிலுக்கு வாங்கிட்டு போறேன்.
கோயில் தான் வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர் போதுங்கய்யா?
ஐயா பத்மநாத மங்கலம்.
சரிங்க. எல்லாருமே கருப்பு கிடாங்க, நீங்க கொடியாடு கிடா வாங்கிருக்கீங்க, என்ன காரணம்?
இல்லையா?
எல்லாரும் கருப்பு கிடா தான் வாங்குவாங்க, நீங்க இந்த போர் கிடா வாங்கிருக்கீங்க.
இது சும்மா இந்த கடை, இந்த கோயிலுக்கு ஏற்ற கடை தான்.
கோயிலுக்கு ஏத்த கிடா தான்.
ஆமா ஐயா, 25 ரூபா சொன்னாரு, 20 ரூபா கொடுத்து வாங்கிருச்சா.
என்ன விலை சொன்னாவ என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? 20 ரூபா கொடுத்து வாங்கிட்டீங்க.
ஆமா ஐயா.
சரிங்க சரிங்க சரிங்க. சரி. சந்தையில ஒரு டாப்பான கடை, நல்ல சுத்தமான கருப்பு கடை வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
பாப்பாக்குடி.
பாப்பாக்குடியில இருந்து வரீங்க. மொத்தம் எத்தனை கடை வாங்கிருக்கீங்க?
ரெண்டு வாங்கியிருக்கோம்.
ரெண்டு வாங்கிருக்கேன். இனிமே கோயிலுக்கு தான் வாங்கிருக்கேன் அப்படிதானே?
ஆமாம், கோயிலுக்கு தான்.
அது சுத்தமான கருப்பு. இந்த கடை எத்தனை பல்லு கிடானே?
ரெண்டு புள்ளி கிடையாது.
ரெண்டே பல்லு கிடாய் தான்.
ஆமாம்,
என்ன விலை சொன்னாலும் என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஏன்னா 26 சொன்னாங்க.
சரி,
இது நாங்கள் 22 22,700 பிடிச்சிருக்கோம்.
22,700.
700.
நீங்க எவ்வளவு மதிச்சு இந்த கிடாவை?
நான் மதிச்சு சரியான விலை.
சரியான விலை தானே?
சரியான விலை.
கரெக்டான விலை கொடுத்தா வாங்கிருக்கேன்.
ஆமாம் ஆமாம்,
பெரிய கிடா தான் உங்களுக்கு தோரணை இருக்கும் சொல்லி வாங்கியாச்சுன்னா. எப்போதுமே பெரிய கிடா செய்வீங்கண்ணா?
எப்போதும் தானே பெரிய கிடையாது.
எப்போதும் பெரிய கிடா தான். சரி, ஓகேண்ணா. அந்த கிடா எப்படி விலை?
இது வந்து இது 11.
11.
ஆமாம்,
சரி, ஓகேண்ணா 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 ஓகேண்ணா. விலைகள் எப்படி இருக்கு?
ரயில் பரவாயில்ல, குட்டி தக்கன விலை.
பரவாயில்ல, குட்டி தக்கன விலை. சரி, செங்குடா ஜம்முன்னு வாங்கிட்டு போறீங்க. நல்லா வளப்புள்ள கிடா. எத்தனை பல்லு இருக்குமா? ரெண்டு பல்லு இருக்குமா?
பல்லு தெரியலையே.
பல்லு தெரியல. என்ன விலை சொன்னா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
22 ரூபா சொன்னாங்க.
சரி, எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
19 ரூபா.
19 ரூபா முடிச்சு. கோயிலுக்கு தான் போகுது.
கோயில்
கோயிலுக்கு எந்த ஊர் போகுதுண்ணே? செம்பராநல்லூர். சரி, ஓகேண்ணா ஓகேண்ணா. சூப்பர், நல்லா அருமையான ஒரு பொட்டு கிடா ஒன்று வாங்கிட்டு போறீங்க. கிடா பல்லு எப்படிண்ணே?
பல்லு 4 பல்லு, 2 பல்லு தான் இருக்கு.
ரெண்டு பல்லு தான். என்ன பர்பஸ்க்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
கோயில் கொடை, பத்மநாதமங்கலம்.
கோயில் கொடைக்கு. எந்த ஊர் போகுதுண்ணே? பத்மநாதபுரம். சரி, ஓகேண்ணே. உயிரிடைக்கு வாங்கிருக்கீங்களா இல்ல என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்க?
ஆமா, உயிரடை உயிரடை.
உயிரிடை. உயிரிடை எவ்வளவுக்கு வாங்கிருக்கீங்கண்ணே?
550 சொன்னாங்க.
550.
ஆமா, 30 கிலோ இருக்கு.
சரி, எவ்வளவு வந்துச்சுண்ணே? 30 கிலோ இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
ஜம்முன்னு வாங்கியாச்சுண்ணே. சரி, ஓகேண்ணே ஓகேண்ணே. எதனால பொட்டு வாங்கிட்டு போறீங்க? நாட்டுக்கடை வாங்கலாமா வேற ஏதாவது?
இல்ல, போட்ட கிடைச்ச ரேட்டுக்கு வாங்கிட்டோம்.
ஓ, இதை கொஞ்சம் பரவாயில்ல, அதனால வாங்கியாச்சு.
ஆமா, கிலோ தான். ஆமா, இதெல்லாம் மற்ற கடைனா தண்ணி கிண்ணி ஊற்றி வச்சிருப்பாங்க.
விலை கொஞ்சம் பரவாயில்லன்னு இது வாங்கியாச்சு. சரி,
இது அந்த மாதிரி இல்லை.
அந்த மாதிரி இல்லை, நல்லா இருக்கு.
ஆமா, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஓகேண்ணா ஓகே.
இளங்கடாயா இருக்கு.
எல்லாம் கடாயா இருக்கு. சரி, ஓகே. சந்தையில ஒரு டாப்பான கடை வாங்கிருக்கீங்க உங்களுக்கு ஜம்முன்னு இருக்குண்ணே. நல்லா பெரிய கடை வாங்கிருக்கீங்க. கடை பல்லு எப்படிண்ணே?
4 பல்லு.
பல்லு நாலே பல்லு தான். இளம் கடை தானே? ஆனா பார்த்தா அப்படி தெரியலையே, பெரிய கடை அது இருக்குதுண்ணே. சரிண்ணே. என்ன விலை சொன்னா என்ன விலை சொன்னா என்ன விலை முடிச்சு வாங்கிருக்கீங்கண்ணே?
30 ரூபா சொன்னாங்க, 24 ரூபா.
என்னண்ணே?
24.
24 வாங்கி. என்ன பர்பஸ் வாங்கிட்டு போறீங்கண்ணே?
கோயில் கொடை, கல்டேக்குட்டி.
கோயில் கடை. எந்த ஊர் போகுதுண்ணே? எத்தனை கடை பார்த்துருப்பீங்கண்ணே?
நாளே கடை தான்.
4 கடை தான் பார்த்தா இந்த கடை தான் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கியாச்சு. சரி, ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகே. இருந்து வரீங்கண்ணே?
வள்ளியூர்.
வள்ளியூர்ல இருந்து வரீங்க. மொத்தம் எத்தனை கடை வாங்கிருக்கீங்கண்ணே?
ரெண்டு கடை.
ரெண்டு கடை வாங்கிருக்கீங்க. இந்த கடை அந்த கடை வாங்கிருக்கீங்கண்ணே.
ஆமா.
பல்லு எப்படி ரெண்டு கடாவுமே?
ஆ, பல்லு பார்க்கல, பல்லு.
பல்லு எப்படி ரெண்டும்? பல்லு எல்லாம் பார்க்கல அப்படிதானே?
ஆமா,
என்ன விலை சொன்னாவா ரெண்டு எவ்வளோ விலை வாங்கிட்டு போறீங்க?
ரெண்டு 43 சொன்னாங்க, 35 வாங்கிட்டு போறோம்.
35 வாங்கிட்டு போறீங்க. கருப்பு கடை வரத்தெல்லாம் எப்படிண்ணே இருக்கு?
நம்ம கம்மியா தான் இருக்கு,
கம்மியா தான் இருக்குண்ணே. விலைகள் எப்படின்னா கூடுதலா கம்மியா எப்படி?
விலை கூடுதல் தான்.
கூடுதல் தானே. கொடை அதிகமா இருக்கனால கூடுதலா.
ஆமா ஆமா ஆமா.
சரி, ஓகே. நல்லா சுத்தமான கருப்பு கடை வாங்கிருக்கீங்கன்னா நல்லா பெரிய கடை தான். குன்னத்தூர்ல இருந்து வரீங்கய்யா?
இது குண்டத்தூர், கீழே குண்டத்தூர்.
கீழே குண்டத்தூர்.
கீழே குன்னத்தூர்ல இருந்து வரீங்க. மொத்தம் எத்தனை கடை வாங்கிருக்கீங்க?
இந்த 3 வாங்கிருக்கலாம்.
3 கடை வாங்கிருக்கீங்க.
ஆமா,
இந்த சுத்தமான கருப்பு கிடைக்காது ரொம்ப ரேர்ல. எப்படி வாங்கினீங்க? என்ன அது?
இது வந்து கிடைக்க மாட்டேங்களா, அதான் ரேட்டு கூட கொடுத்து வாங்கியிருக்கோம்.
ரெண்டு கடை எவ்வளவு வாங்கிருக்கீங்க?
இது 20,000 ரூபா, இது 18,000 ரூபா, அது 15,000 ரூபா.
15,000 ரூபாண்ணே.
ஆமா ஆமா, இது கூடுதலா இது 20,000 ரூபா அந்த கிடாய்.
ரேட்டு கூடுதல் தானே? இந்த கடை எந்த கோயில் செய்வாங்க?
இது சேர்வேக்காரன்.
அதுக்கு மட்டும் இந்த கிடா செய்வாங்கண்ணே.
ஆமா, அதான் செய்வாங்க.
ரேட்டு ஓ சரி சரி. இது அது ரேட் கூடுதலா வாங்கிருக்கீங்க.
கூட தான் வாங்கிருக்கு.
சந்தை நிலவரம் எப்படி இருக்கு? சந்தை சூடுனே.
சந்தைலாம் இருந்தாலும் சூடு கடுமையான கிடா வந்து நிறைய வந்திருக்கு, நிறைய வந்திருக்கு.
கிடா வரத்து எப்படி இருக்கு? கிடா வரத்துலாம் கிடா நிறைய வந்துருக்கு.
ஆனா விலை விட்டு ரொம்ப கூடுதல் இருக்கு.
விலை ரொம்ப கூடுதல் தானே? சரி சரி சரி. கஷ்டப்பட்டு வாங்கிட்டீங்க. கருப்பு கிடா எத்தனை கிடா பார்த்திருப்பீங்க?
கருப்போட ஒரு 6 7 கடை பார்த்தோம்.
ஆ
அது போல ரேட்டு கொஞ்சம் கம்மியா, ரேட்டு அதிகமாக சொன்னாங்க.
சரி, இதை வாங்கியாச்சு.
இது கொஞ்சம் கம்மியா சொன்னாங்க. இது வாங்கியாச்சு.
சரிங்க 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 சரிங்க.
செவலு.
செவல்ல இருந்து வரீங்க.
ஆமா, ரெண்டு.
மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க? 2 குட்டி வாங்கிருக்கீங்க.
ஆமா,
என்ன விலைக்கு வாங்கிறீங்க? இந்த குட்டி என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்கண்ணா?
இது 4500 ரூபா.
4500 ரூபா. கிடா மாதிரி. இது எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்ண்ணே?
இதுல ஒரு 6 மாசம் இருக்கும்.
6 மாசம் குட்டியா இருக்கும்.
ஆமா,
நீங்க வந்து எதை கணக்கு பண்ணி வளர்க்க? பக்ரீத்தை கணக்கு பண்ணி வளர்க்கீங்களா நார்மலா வளர்க்கீங்க?
சும்மா நார்மலா தான்.
நார்மலா வளர்க்கீங்க. ஏன்னா விலைகள்லாம் எப்படின்னு இருக்கு?
விலை கொஞ்சம் கூட தான்.
கொஞ்சம் கூட தான் இருக்குண்ணே.
ஆமா, இது ஒரு 4 5 5 5 மாசம் வளர்க்கும்.
எத்தனை மாசம் வளர்ப்பீங்க இது கரெக்டா? 5 மாசம் வளர்ப்பு. 5 மாசம் கழிச்சு என்ன விலைக்குண்ணா போகும்?
இதுன்னா ஒரு 6 ரூபா 7 ரூபாய்க்கு போகும்.
6-7 ரூபாய்க்கு போகும். சரி ஓகே. சுத்தமான செங்குட்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
என்ன பர்பஸ்க்காண்டி வாங்கிட்டு போறீங்க? வளர்ப்புக்கா இல்ல எப்படி கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
இல்ல கோயில். ஆமா, உங்களையே குறிச்சி.
எந்த இருந்து வரீங்க ஐயா? சரி, என்ன விலை சொன்னா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
7.75 சொன்னாங்க, 6,500 வாங்கிட்டேன்.
ஆ 6500.
ஆமா, இது விலை கூட தான்.
விலை கூடுதலுங்களா கம்மிங்களா?
ஆனா நிறக்குட்டிக்கா கிடைக்காது.
கிடைக்காதுண்ணா, அதனால வாங்கியாச்சு.
அதனால விலை அதிகமா இருக்கு.
எவ்வளவு கூடுதல் நினைக்கிய?
விலை வந்து இப்போ இது ஒரிஜினல் வந்து மிஞ்சி போனா 4 ரூபா 4000 ரூபா வரும்.
ஆ
ஆனா அது நிறத்துக்காக கூட ரேட்.
கூட ரேட் வந்திருக்கு.
கோயில் செய்தான்.
கோயிலுக்கு வாங்கிட்டு போறீங்க. சரிங்க சரிங்க சரி. ஒரு சூப்பர் கொடியாட்டு கிட்டா ஒண்ணு வாங்கிட்டு போறீங்க. காய் அடிச்சா காய் அடிக்காதா?
காயடியாது.
காய் அடிக்காது. என்ன பர்பஸ் வாங்கிட்டு போறீங்க?
9500.
9500. வளர்ப்பு வாங்கிட்டு போறீங்களா கோயிலுக்கு வாங்கிட்டு போறீங்களா?
கோயில் கோயில் இது ஜோதிபுரம் பக்கம் காரசேரி.
கோயிலுக்கு. எந்த ஊருக்கு? சரிங்க. ஃபர்ஸ்ட் இந்த கிடா எவ்வளவு மதிச்சிய நீங்க?
மற்றது நாங்கள் 8 வச்சோம், கொடுக்க முடியாங்க சார்.
8 மதிச்சிய. ஆனா கூடுதலா கொடுத்தா வாங்கிருக்கீங்க.
ஆமாம்,
சரி, விலை எல்லாம் எப்படி இருக்கு இந்த வாரம்?
எல்லாம் ஹை ரேட்டில் இருக்கு.
ஹை ரேட்டா தான் இருக்கு. தலைகீழா தான் இருக்கு எல்லாமே. கிடா வரத்துல எப்படி இருக்கு? கிடா வரத்து எப்படி இருக்கு?
வரத்து ஏகப்பட்ட கிடாய்.
ஏகப்பட்ட கிடா வந்திருக்கு. சரிங்க சார்.
ஆ ஆ
அண்ணா ஜம்முன்னு 3 கிடா வாங்கிருக்கீங்க. எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
எங்களுக்கு திருநெல்வேலி டவுனு.
டவுன்ல இருந்து வரீங்க.
ஆமா,
3 கிடா என்ன பர்பஸ்க்காண்டி வாங்கிருக்கீங்க?
கோயில் கூட. கோயில் கூட.
கோயில் கொட்டைக்காண்டி வாங்கிருக்கீங்க.
ஆமா ஆமா,
எல்லாம் பல் போட்டதா பல் போடாதா?
பல் போட்டது தாங்க.
பல் போட்டதுதான்.
ஆமா ஆமா,
சரி, இந்த 2 கிடா என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
14,000 ரூபா ஒன்று ஒன்றும்.
ஒண்ணு ஒண்ணு 14,000 ரூபா.
ஆமா,
நீங்க எவ்வளவு மதிச்சு என்ன கிடாவை?
நான் 12,000 ரூபா வச்சு 2,000 ரூபா கூட தான்.
கூட தான்,
இருந்தாலும் கோயில் திருவிழா நேரங்கிறனால கொஞ்சம் கூடுதலா.
கூடுதலா வாங்கியாச்சு.
ஆமா, சொல்லலாம் 35,000 ரூபா சொன்னாங்க.
ஆடு வரத்துல எப்படி இருக்கு? ஓ 35,000 தாறுமாறா தான் சொல்லுவாங்கண்ணே.
விலை அவங்க தாறுமாறா தான் விலை இருக்கு. ஆமா, கூட்டம் நல்ல கூட்டம்.
கருங்கடா வரத்து எப்படின்னு இருக்கு?
கருங்கடா நிறைய கிடக்கு கிட கிட கிடக்கு.
நிறைய கிடக்கு.
ஆமா, விலை கூடு.
கிடக்கு இருந்தாலும் விலை கூடுதலா தான் இருக்கு
45,000 50,000 ரூபான்னு சொல்றாங்க.
அப்படி சொல்லுதாங்கண்ணே.
ஆமா, 14,000 ரூபா மூணுமே 14 14.
இந்த கிடா எவ்வளவு வாங்கியிருக்கேனே? இதுவும் எல்லாம் ஒரே ஆள் தான் 14,000 கொடுத்து வாங்கியாச்சு.
இல்ல தனித்தனியா தான் வாங்கணும். 14,000 ரூபா.
ஒரே மாதிரி 14 வாங்கியாச்சு. சரி ஓகே.
12,000 ரூபாய்க்கு வாங்குற கடை 2,000 ரூபா கூட தான்.
கூட தான் ஒரு 6,000 கூட தான் கொடுத்து வாங்கியிருக்கு.
ஆமா ஆமா ஆமா, சரி.
சரிண்ணா சரிண்ணா. ஒரு கிட்டா ஒண்ணு ஜம்முன்னு வாங்கிட்டு போறீங்க. காய் அடிச்ச கிடாவா காய் அடிக்காத கிடாவாண்ணே? காய் அடிக்காத கிடா தான்.
காய் அடிக்காதான்.
என்ன பர்பஸ் வாங்கிட்டு போறீங்கண்ணா?
இல்ல கோயிலுக்கு தான்.
கோயில் கடைக்கு வாங்கிட்டு போறீங்க.
கோயில் கூட கோயில்
எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
டவுன் தான்.
டவுன் தான். எத்தனை கடை பாத்துருப்பீங்க?
அதை பார்த்து 20 கூட பார்த்தாச்சு.
இந்த கடை தான் உங்களுக்கு பிடிச்சிருந்தேன். எவ்வளவு மதிச்சு இந்த கடை பார்த்த உடனே?
இது 15 ஒரு 13 14 போயிடுச்சு. ஆனால் ரேட்டு கூட தான் போயிட்டு.
எவ்வளவு கொடுத்து வாங்கிட்டு போறீங்க?
இப்போ 16 4
16 என்ன 2000 கூட தான்.
2000 கூட தான்.
சரி ஓகேண்ணா ஓகே. ஒரு கொடியாடு ஒண்ணு வாங்கிட்டு போறீங்க. ஆடு பல்லு எப்படிங்கய்யா? 6 பல்லு. எல்லாம் ஆடு தான். ஆடு எத்தனை மாசம் சனையா இருக்குங்கய்யா? 2 மாசம் சனையா இருக்கும். சனையை செக் பண்ணி தான் வாங்கிருக்கீங்க. சரி சரி. ஃபர்ஸ்ட் என்ன விலை சொன்னாவா என்னால முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? எவ்வளவு முடிச்சிருக்கீங்க? 8. நீ எவ்வளவு மதிச்சு இந்த கடை ஆடை? 7.5 மதிச்சு. கூட 1000 கொடுத்தா வாங்கிருக்கேன். ஆசைப்பட்டு வாங்கிருக்கேன். கொடியாடு தான் எதனால விரும்பி வாங்குறீங்க? என்னால கொடியாடு விரும்பி வாங்குறேன் காரணம் என்னைக்கு விற்கும் பணம் போகுதுண்ணே. முதல்ல நம்மளுக்கு தோக்காது. சரிங்க சரிங்க சரி. கிடா ஒன்று வாங்கிட்டு போறீங்க. நாட்டுல கொஞ்சம் கிராஸ் தான். கிடா பல்லு எப்படி? ரெண்டே பல்லு. எல்லாம் கிடா தானே. என்ன விலை சொன்னாவா என்னால முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
15 ரூபா சொன்னாங்க.
13 வாங்கிருக்கீங்க. சரிங்க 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 சரி. ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
சின்ன தாழையத்துண்ணே.
தாளையத்துல இருந்து வரீங்க. மொத்தம் எத்தனை கடை வாங்கிருக்கீங்கண்ணே?
ரெண்டு கடை வாங்கியிருக்கேன்.
2 கடை வாங்கினா ரெண்டுமே நாட்டு கடை வாங்கிருக்கீங்க.
ஆமா.
ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லு இருக்குமா?
இருக்குண்ணே. வந்துட்டு
ரெண்டு ரெண்டு பல்லு தான். என்ன பர்பஸ் வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இது புறம் கொடுக்கணே. புறம் கொடுக்க பக்ரீத்துக்கு.
குரானுக்கு பக்ரீத்துக்காண்டி இப்பவே வாங்கி வச்சுனே.
ஆமா, இப்போ ரேட்டு கொஞ்சம் கூட்டிகிட்டே போறானே.
என்னால இப்பவே வாங்கிருக்கீங்க, என்ன காரணம்? அதனால இப்பவே வாங்கியாச்சு. இது ரெண்டு என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்க?
இப்போ இது 13 ரூபா செஞ்சு அது வந்து 12 ரூபா சொன்னாங்க.
12 ரூபா.
நான் கொஞ்சம் பேசிட்டு வாங்கியிருக்கு. ஆனா ரேட்டு ஆமா, வேற வழி இல்லை.
பேசி குறைச்சி வாங்கியாச்சு. அடிச்சு வாங்கிட்டேனே.
வேற என்ன செய்ய முடியும்?
சரி ஓகே ஓகே.
ஏன்னா விலைவாசி நாட்டு கடை தான்.
ஆனா ரெண்டுமே நாட்டுக்கிடா. சரிண்ணா சரி.
ஏன்னா வீட்டு வளர்ப்பு ஒண்ணு நல்லா இருக்கும் வந்துட்டு.
வீட்டு வளர்ப்பும் நல்லா இருக்கும்.
அதான் வந்து சாப்பிட்டு வந்துட்டு
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீட்டு வளர்ப்பு பிரச்சனை இல்லாம இருக்கும்.
பிரச்சனை கிடக்கு வந்துட்டு.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.